எப்படி ஃப்ரெண்ட்ஸ்ல இருக்கிறவங்க லிப்பு கிஸ் கொடுத்துப்பீங்க? எச்சக்கல நாய், ஃப்ரெண்ட்ஷிப்பை போய் கேவலப்படுத்திட்டு இருக்கிற.
நோட் பண்ணிட்டே இருப்பியாட்டு இருக்கு. அழுகு மாதிரி இப்படியே உட்காந்து பார்த்துட்டு இருப்பியாட்டு இருக்கு.
நான் என் கூட போறேன், நீ என் கூட போய் திரி. காரியை மூஞ்சி மரத்து போவாங்க.
இருக்காது அவள் தான் சொல்றேன்.
போனை குடுன்னு நான் சந்தேகம் தான் பண்றேன். நீ உத்தமனா இருந்தா போனை குடுறா. ஏன் போனை கொடுக்க பயப்படுற? போனை குடு.
தேவையில்லாம பண்ணக்கூடாது, புரியுதா?
போனை குடுன்னா கொடுக்கணும்.
ஏன் Divya ஒருத்தவங்களோட அனுமதி இல்லாம அவங்களோட ஃபோனை எடு?
அனுமதி இல்லாமையா?
ஃபோனை கொடு Divya,
நீ யாரா எனக்கு அனுமதி இல்லாம போனை வாங்குறதுக்கு நான் என்னன்னு கேக்குறேன்.
ஃபோனை கொடு Divya. டென்ஷன் ஏத்தாத, ஃபோனை கொடு, ஃபோனை கொடு, ஃபோனை கொடு Divya.
எனக்கு புரியல. இல்ல எனக்கு புரியல. அனுமதி இல்லாம போன் எடுக்கிறேன்னா அப்ப இத்தனை நாள் என் போன் எடுத்து யூஸ் பண்ணிட்டு இருந்தியா?
சரி கொடு, ஒரு நிமிஷம்
அப்ப நான் சொல்ல என் அனுமதி இல்லாம என்ன மொய்த்துக்கடா என் போன் எடுக்கிறேன்னு?
ஃபோனை கொடு, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் கொடு, ஒரு நிமிஷம் கொடுத்தாரேன், ஒரு நிமிஷம் கொடுத்தாரேன்,
முடியாது முடியாது முடியாது.
ஒரு நிமிஷம் கொடுன்ன, ஒரு நிமிஷம் கொடு தர்றேன்,
அமைதியா இருந்துரு, நான் தருவேன். அமைதியா இரு.
ஒரு நிமிஷம் கொடு Divya, நான் தர்றேன், ஒரு நிமிஷம் கொடு.
பாஸ்வேர்டை மாத்திருக்க, ஃபேஸ் லாக், என்னோட ஃபேஸ் லாக் இல்ல, ஃபேஸ் லாக் எடுத்திருக்க. என்ன என்ன கதை? பாஸ்வேர்ட் போடு, பாஸ்வேர்ட் போடு. பாஸ்வேர்ட் போட முடியுமா முடியாதா?
பாஸ்வேர்டு மறந்துட்டு இரு இரு, யோசிக்கிறேன் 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 யோசிக்கிறேன்.
போடு, பாஸ்வேர்டு போடு, பாஸ்வேர்டை போடு.
5 6 7 6 தெரியலையே.
இப்போ ஃபோன் வர்றப்ப மட்டும் அப்படியே அட்டன் பண்ண.
அது ஃபோன் வந்து அட்டன் பண்ணலாம்ல, பாஸ்வேர்ட் போட்டு உள்ளே போகிறதுக்கு ஞாபகம்.
இப்போ ஏதோ நோண்டிட்டுக்கிட்டு இருந்தியே என்கிட்ட கொடுக்கறதுக்கு முன்னாடி, அப்போ மட்டும் கரெக்டாக தானே போட்டேன். இப்போ மட்டும் எப்படி மறந்துடும் உனக்கு?
நீ திட்டுறதுல பதட்டத்தில் மறந்து.
ஓ, பாஸ்கோட் போட முடியுமா முடியாதா?
ஏய் ஏய் கொடுத்து எடுத்துறேன் எடுத்துறேன் எடுத்துறேன்.
முடியுமா முடியாதா? பாஸ்வேர்ட் சொல்லு, சொல்லு. பாஸ்வேர்ட் போடு,
இது இந்த ஒரு நம்பர் மறந்துட்டேன்.
போடுன்னு
இது ஒரு நம்பர் மறந்துட்டேன். ஒரு ஏ இரு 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 ஒரு இரு இரு ஒரு நம்பர் மறந்துட்டேன். ஒரு நம்பர் கொடு.
ஞாபகப்படுத்து, ஞாபகப்படுத்து, ஞாபகப்படுத்து.
25 25 தான், 25 தான். சி
அமைதியா உட்காந்துரு. நீ உத்தமன் தானே, உன் மேல ஒரு மயிரும் டேஷும் இல்லைல்ல, அப்ப சூத்த முடியும்னு உட்காரு.
ஃபோனை கொடு Divya, ஃபோனை கொடு Divya,
இப்ப நீ போனை புட்டுங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரே போட்டு உடச்சிருவேன் நான். அமைதியா இருந்துரு.
ஃபோனை கொடு Divya, ஃபோனை கொடு Divya.
ஃபோனை கொடு Divya, ஃபோனை கொடு. ஃபோனை
ஒழுங்கு மாதிரியே அமைதியாக இருந்துரு சொல்லிட்டேன். யார் இந்த சிஆர்? வீடியோ கால் பண்ணியிருக்க, இல்லை போகலாமா, அவுட்டிங் போகலாமா, எத்தனை மணிக்கு வரணும், எங்கே இருக்க, என்ன கலர் ட்ரெஸ் போடுவ, என்ன சாப்பிட்ட, சாப்பிட்றது முத கொண்டுலாம் வேற ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சி வச்சிருக்கிற. இது ஃப்ரெண்டா? ஆ, ஃப்ரெண்டுக்கு வந்து
ஏன் ஃப்ரெண்டுக்கிட்ட அதெல்லாம் சொல்லக்கூடாதா? ஏன் அதெல்லாம் கேட்க மாட்டாங்களா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம்? ஆ, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்க மாட்டாங்களா என்ன? உன் ஃப்ரெண்ட்ஸ் அப்படி இருப்பாங்க, அதெல்லாம் கேட்காம. என் ஃப்ரெண்ட்ஸ் அப்படி இல்லை. என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே கேட்பாங்க. பாத்ரூம் போனே கூட கேட்பாங்க.
அவுட்டிங் போகலாமா? என் பீ எழுறதை எடுத்து கூட ஃபோட்டோ அனுப்புவியா உன் ஃப்ரெண்டுக்கு?
அனுப்புவேன், நான் கேட்பேன்.
மாலை இந்த மாதிரி நெக்கல் பேசிருந்தேன்னு வச்சுக்கோ, அடிச்சு சாவ அடிச்சிடுவேன்.
அடிக்காத, பயந்து தேவையில்லாம அடிக்காத சொல்லிட்டேன்.
ஏய் வாய மூடுறா.
பேசிட்டு இருக்கும்போது அடிக்கிற. அடிச்சா நீ பெரிய ஆம்பளை நினைப்பா, இல்லை பொம்பளை நினைப்பா?
மெசேஜ் எல்லாம் ஃபாஸ்ட்டாகவே இருக்குது, ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்குது. எல்லாத்துலேயும் ஃபாஸ்ட்டாக இருப்பியா? எல்லாத்துலேயும் ஃபாஸ்ட்டாக இருப்பியானா எதில் ஃபாஸ்ட்டாக இருப்ப? எல்லாத்துலேயும் ஃபாஸ்ட்டாக இருப்பியானா எதில் ஃபாஸ்ட்டாக இருப்ப? ஆ, எதில் ஃபாஸ்ட்டாக இருப்ப?
அப்படியா கேட்டா எங்க காட்டு,
இல்லை சொல்லு, எதில் ஃபாஸ்ட்டாக இருப்ப?
எங்க காட்டு
எதில் ஃபாஸ்ட்டாக இருப்ப சொல்லு. எல்லாத்துலேயும் ஃபாஸ்ட்டாக இருப்பேன்னா எதில் ஃபாஸ்ட்டாக?
நான் பைக் ஃபாஸ்டா ஓட்டுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னா அவ. ஆமா, பொறுமையா ஓட்டு, ஃபாஸ்டா ஓட்டாத அப்படின்னு சொன்னான்.
அப்படி சொல்லாமே. எல்லாத்துலேயும் ஃபாஸ்ட்டாக இருக்க அப்படின்னா என்ன அர்த்தம்?
பைக்கு தான் அப்படி சொன்னா அவ.
பைக்கு தான் சொன்னா உனக்கு தெரியுமா? என்ன டபுள் மீனிங்கா?
அவன் அவன்
என்ன அவன் இப்போ அவனா, இப்போ அவன்ற அவனா அவளா ஏதாவது ஒன்று சொல்லு. ஃபிக்ஸ் பண்ணு முதல்ல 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 இது பண்ணு. எப்படி சொல்லி என்னை ஏமாத்தலாம், எப்படி என்கிட்ட சொல்லி தப்பிக்கலாம்? சி, வெக்கமா இல்லை உனக்கு?
ஏன் ஃப்ரெண்டுகிட்ட தானே பேசுறேன்,
ஃப்ரெண்டுக்கு உமா கொடுப்பியா? கிஸ்ஸிங் ஸ்மைலி அனுப்புவியா?
அதெல்லாமா கொடுத்து.
ஆ, கிஸ்ஸிங் ஸ்மைலி அனுப்புவியா? நான் என் ஃப்ரெண்டுக்கு அவனுக்காவது ஆம்பளைங்களுக்கு இந்த லிப்ஸு அப்படி இருக்கும்ல, அதை நான் அனுப்புவா?
ஏன் சும்மா ஒரு ஜாலியா அனுப்போம்ல, அதான் நான் சும்மா ஜாலியா கொடுத்தேன்.
அதான் நானும் சொல்கிறேன், சும்மா ஜாலியாக நானும் கொடுக்குறேன் என் ஃப்ரெண்ட்ஸுக்கு, நானும் சும்மா ஜாலியாக கொடுக்குறேன்.
ஏன் நீ சந்தேகப்படுற?
சரி சரி சரிப்பா, சரி ஃப்ரெண்ட்ஸுக்குள்ளே ஜாலியாக உமா கொடுத்துடலாம்.
Video call night 12:30 மணிக்கு, 1:30 மணிக்கு எதுக்கு வீடியோ கால்? எதுக்கு வீடியோ கால்? என்ன காமிச்சு நிந்தியா?
சி
என்ன காமிச்சு நிந்தியா?
சி, அசிங்கமா பேசாத சொல்லிட்டேன்.
ஆ, அப்புறம் வீடியோ கால் பண்ணி என்ன பண்ண? வீடியோ கால் பண்ணி கிஸ் கொடுத்துக்கிட்டு இருந்தியா ரியலா?
வீடியோ கால்
இது வெறும் எமோஜி தானே.
ஏன் இப்படிலாம் கற்பனை பண்ணிட்டு இருக்க?
இல்லை எனக்கு புரியல. அப்ப நீ என்ன அமுச்சு வச்சிருக்கிற? வேற உம்மான் இருக்கா, நீ வேற லிப் கிஸ் வேற அமுச்சிருக்கிற. எனக்கு புரியல, இது ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரியே தெரியல. அதுல பேர் வேற போடல, சிஆர் அப்படின்னு மட்டும் சேவ் பண்ணி வச்சு. சிஆர்னா என்ன? சிஆர்னா என்னடா? அது வெள்ளை ஆட்டு போட்டு சிஆர்.
சந்திரிகா, சந்திரிகா என் ஃப்ரெண்டு.
ஆ, பொம்பளையா ஆம்பளையா?
சந்திரிகாங்கிற அப்புறம் பொம்பளை ஆம்பளைன்னு கேட்குற.
பொம்பளையா ஆம்பளையா?
சந்திரிகாங்கிற அப்புறம் பொம்பளை ஆம்பளைன்னு கேட்குற.
இல்ல நீ எல்லார்கிட்டயும் பேசுவே, ஆன்ட்டில இருந்து எல்லாத்துக்கிட்டையும் பேசுவியே. இது எப்படி இந்த சந்திரி?
நான் எல்லாத்தையும் நீ பேசுனது நீ விளக்கு பிடிச்சியா?
நீ என்ன படுத்த நான் சொன்ன விளக்கு பிடிக்கிறதுக்கு? ஏன்டா
நீ பேசு இப்போ பேசுவேங்கிற.
பெரிய மயிறு மாதிரி என்கிட்ட பேசுனதுன்னு வச்சுக்கோயேன், அச்சு வாயை வச்சிருவேன். நீ பண்ற தப்புக்கு என்ன டார்கெட் பண்ணி அப்படியே நீ அப்படியே தப்பிச்சு ஓடலாம் நினைச்சிக்கிட்டு இருக்காத. எவன் இந்த, யார் இந்த புண்டவன்?
என் ஃப்ரெண்டுன்ட்டேன், ஸ்கூல்மேட்டு.
ஃப்ரெண்டா? ஃப்ரெண்டுக்கு கிஸ் கொடுப்ப, எல்லாமே பண்ணுவ, எல்லாமே ஃபாஸ்டா பண்ணுவேன்னா அவ அனுப்புவா. நீ ஆமான்னு வேற அனுப்புவ, வீடியோ கால் வேற பண்ணுவ.
அவன் வண்டியை தான் அப்படி சொன்னான். அவன் வண்டியை தான் அப்படி சொன்னா, தேவையில்லாத பேசக்கூடாது.
வண்டிய சொன்னாலா இல்ல ஒன்ன சொன்னாலா? இது மட்டும் தானா இல்ல ரூம் கீம் என்ன போட்டு முடிச்சிட்டீங்களா? இது மட்டும் தானா இல்ல ரூம் கீம் என்ன போட்டு முடிச்சிட்டீங்களா?
ஏன் நீ இப்படி பேசுற? அந்த அளவுக்கு நான் இன்னும் போகல.
இல்ல எனக்கு புரியல. ஓ, அந்த அளவுக்கு போல. இப்ப அதுக்கு தான் கிளம்பிக்கிட்டு இருக்க. இன்னைக்கு அதுக்கு தான் கிளம்பிக்கிட்டு இருக்க, கரெக்டா?
இல்ல Divya, இல்ல.
நான் இப்ப வந்து உன்னை தடுத்துட்டேன். நானும் 2 நாளா நீ பண்றது எதுவுமே சரியில்லை, உன் சேட்டையும் நான் பார்த்துட்டேன். நான் பார்க்காம கண்டுக்காம இருக்கிறது காரணம் நம்ம ஹஸ்பண்ட் அப்படி கிடையாது அப்படின்ற நம்பிக்கையில நான் இருந்தேன். ஆனா நீ என்னோட நம்பிக்கையை ரொம்ப உடைக்கிற. என்னை சோதிக்காத. நான் எப்பவுமே பொறுமையா இருக்க மாட்டேன். யாருன்னு சொல்லுது? யாருன்னு சொல்லுது?
எப்பயுமே ஸ்க்ரீன் கிளீன் பண்ணிடுவேன். இன்னைக்குன்னு பார்த்து
எப்பவுமே உன் ஃபோன் என்கிட்ட இருக்கும், என் ஃபோன் உன்கிட்ட இருக்கும். எதா இருந்தாலும் சரி ஓகேன்னு ஷேர் பண்ணிப்போம். 2 நாளாக என் ஃபோனை நீ எடுக்கிறதும் இல்லை. என் ஃபோனை எடுக்கிற, உன் ஃபோனை என் கையில தர மாட்டேன். நான் எடுக்க வந்தாலும் இப்படி எடுத்துட்டு அப்படியே ஓடுறேன். ஃபோன் கால் வந்தாலும் அப்படி ஓடுறேன். என்னக்கா இது உனக்கு? என்னை பார்த்தா நான் இழுச்சு வாய்ப்பு நான் கேட்குறேன்.
தேவையில்லாம பேசக்கூடாது.
என்ன தேவையில்லாம பேசக்கூடாது? அப்ப நீ தேவையில்லாம பண்ணக்கூடாது.
என் ஃப்ரெண்டுகிட்ட நான் பேசுறேன், நீ சந்தேகப்படுற, அதனால எனக்கு பிடிக்கல ஒன்று, அவ்வளோதான்.
நீ தேவையில்லாம நான் சரிப்பா, நான் வந்து
விட்டுரு.
என் ஃப்ரெண்டு கிட்டையும் நானும் என் ஃப்ரெண்டு கிட்டையும் போய், ஏய் மோல நான் சொல்றதை கேளு முதல்ல.
முடிச்சுக்கலாம், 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 முடிச்சுக்கலாம். சந்தேகப்படலாம்.
நானும் என் ஃப்ரெண்டு கிட்ட போய் அப்படில இருந்து ஹக் பண்ணிக்கிறது இது மட்டும் தான் அனுப்பிச்சிருக்கியா இல்ல வேற எதுவும் அனுப்பிச்சு வச்சிருக்கியா?
கத்தி இதை ஒரு ஃபோனை கொடு, மொத ஃபோனை கொடு.
இல்ல சொல்லு, இல்ல சொல்ல. ஒன்னே இந்த கிஸ் மட்டும் தானா இல்ல எதையாவது வச்சுட்டு டெலிட் பண்ணி வச்சிருக்கிறியா?
ஏவா ஏன் இவ்வளோ அசிங்கமா இல்லை உனக்கு இப்படிலாம் பேசிட்டு இருக்க?
சொல்லு. ஹக் பண்ற மாதிரி, கிஸ் அடிக்கிற மாதிரி, லிப் டு லிப் கிஸ் அடிக்கிற மாதிரி எல்லாத்தையும் அப்படியே அனுப்பிச்சு வச்சிருக்கிறியா?
ஏன் இப்படி அசிங்கமாக பேசிட்டு இருக்க?
எல்லாத்தையும் டெலிட் பண்ணிட்டேன். இப்போதானே சொன்னேன், எப்போவுமே ஸ்க்ரீன் க்ளீன் பண்ணிடுவேன், இன்னைக்கு வந்துட்டேன். அப்போ எதையும் அமுச்சு வச்சு நீ ஸ்க்ரீன் க்ளீன் பண்ணியிருக்க. 2 நாளாக நான் வந்து பார்த்துட்டு தான் இருக்கேன் உன்னோட நடவடிக்கையை. 2 நாளாக நான் வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்கேன் உன்னோட வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் முதல் கொண்டு அப்படியே எல்லாமே அப்படியே ஒயிட் ஆட்டா பறக்குது. CR CR CR. என்ன அந்த சிஆர்?
என் ஃப்ரெண்டு சிஆர் சந்திரிகா.
ஓ ஃப்ரெண்டு எப்படி தானோ. நானும் என் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கிறான், அவன்கிட்ட போயிட்டு பிளெயின் கிஸ் கொடுக்குறேன், என்ன லிப் கிஸ் கொடுக்குறேன், வீடியோ காலில் கொடுக்குறேன், நீ அக்செப்ட் பண்ணிப்பியா நான் ஃப்ரெண்டுன்னு சொன்னா?
சரி இப்போ தெரிஞ்சிருச்சுல, விடு. தெரிஞ்சிருச்சுல, இப்போ என்ன தெரிஞ்சிருச்சுல Divya, இப்போ என்ன Divya?
தெரிஞ்சிருச்சுன்னா என்ன தெரிஞ்சிச்சு எனக்கு புரியல.
இப்போ என்ன?
இப்போ வந்து நீ வந்து இதுக்கு என்ன சொல்ற சொல்லு, இதுக்கு நீ என்ன சொல்ற சொல்லு.
அந்த பொண்ணுக்கும் எனக்கும் அஃபேர் கொஞ்சம் அஃபேரில் இருக்கான் அந்த பொண்ணு மேலே. அந்த பொண்ணுக்கும் எனக்கும் அஃபேர் கொஞ்சம் அஃபேரில் இருக்கான் அந்த பொண்ணு மேலே. பிடிச்சிருக்கு.
அஃபேரா? எங்க இருந்து நான் இந்த மாதிரிலாம் கத்துக்கிட்டேன் நீ?
யாருக்கிட்ட கற்றுக்கணும்? எத்தனை படம் பார்க்குறோம், கற்றுக்க வேண்டியதுதான்.
எனக்கு புரியலையே.
சும்மா கடுப்பாகுது. சரி ஜாலியாக போய் பேசலான்னு.
இத்தனை வருஷம் இல்லாம இங்க இப்ப எங்க இருந்து வந்தது அஃபேர் உனக்கு?
பிடிக்கும், அழகாக இருந்துச்சு.
இப்பதான் இல்ல, இப்பதான் போய்கிட்டு இருக்கா, இல்ல எனக்கு சொன்னதுல இருந்தேவா, இல்ல முன்னாடியில இருந்தே போய்கிட்டு இருக்கா?
இப்போதான்ப்பா 3 நாளைக்கு முன்னாடி தான் இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணி நம்பர் வாங்கி 2 நாள் தான் பேசுகிறோம். அதுக்குள்ளே நீ கண்டுபிடிச்சி எவ்வளோதான் போச்சு
எல்லாம் போச்சுன்னா என்ன போச்சு?
போச்சு அவ்வளோதான்.
என்ன போச்சு? இப்ப நீங்க ரூம் போடுறத வந்து நான் கெடுத்துட்டேன் தானே?
அசிங்கமாக பேசாத, எனக்கு பிடிக்காது.
வேற
நாங்கள் வந்து ஒரு புனித,
2 நாளா சந்தோஷமா இருந்தேன்னா எனக்கு புரியல.
நாங்கள் ஒரு புனிதமான ஒரு நட்பு நட்பு நட்பு.
இல்ல எனக்கு புனிதமான என்ன, புனிதமான என்ன, புனிதமான என்ன, புனிதமான என்ன, என்ன புனிதமான என்ன, என்ன புனிதமானனா என்ன? எனக்கு புரியல.
ஐஃபோன் புரியுதா?
புனிதமானனா என்னன்னு கேட்டேன். உன்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன். புனிதமானதுனா என்ன?
புனிதமான ஃப்ரெண்ட்ஸில் இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலான்ட்டு
எப்படி ஃப்ரெண்ட்ஸ்ல இருக்கிறவங்க லிப்பு கிஸ் கொடுத்துப்பீங்க?
அதான் சொல்லிட்டேனே Divya,
என்ன சொல்லிட்டுனே?
அஃபேரில் இருக்கேன்னு.
சி எச்சக்கல நாய், ஃப்ரெண்ட்ஷிப்பை போய் கேவலப்படுத்திட்டு இருக்கிற.
ஏன் ஃப்ரெண்டாகி இல்லை? நம்ம ரெண்டு ஃப்ரெண்டாகி தானே லவ் பண்ணோம்.
சி உன் எச்ச புத்திய காமிச்சிட்ட பாத்தியா?
ஏன் நம்ம ரெண்டு ஃப்ரெண்டாகி தானே லவ் பண்ணோம்?
எல்லா ஆம்பளைங்க மாதிரி தானே காமிச்சிட்ட பாரு. போ கிளம்பு போ.
எங்கே கிளம்பி போனோம்? எனக்கு தோன்றப்ப தான் நான் போவேன். சும்மா கத்திக்கிட்டு ஊரை கூட்டிக்கிட்டு அப்படியே ஸ்மெல் வந்துட மாட்டிருக்கு. நான் யார்கிட்ட பேசுகிறேன் என்ன ஏதுன்ட்டு நோட் பண்ணிகிட்டே இருப்பியாட்டிருக்கு. அழுகு மாதிரி இப்படியே உட்காந்து பார்த்துட்டு இருப்பியாட்டிருக்கு. கொஞ்சம் சந்தோஷமா இருந்துடக்கூடாது என் வாழ்க்கையில். ஃப்ரெண்டாக இருந்தப்போ அப்படி தான் இருந்த, இப்பயும் இப்படி தான் இருக்க, கழுகு மாதிரி.
ஃபோனை தூக்கி போட்டு உடைக்கிற மயிறு இஷ்டத்துக்கு பண்ணிட்டு. ஹலோ, ஆ சந்திரிகா, இங்கே பிரச்சனை ஆயிடுச்சு, நான் வரேன், கொஞ்சம் லேட்டாக வரும். ம் சரி, இல்லை முன்னாடி போயிட்டு இருக்கு, நான் பின்னாடி வரேன். ம் சும்மா சீன் போட்டுக்கிட்டு.
யாரா சீன் போடுறா? நான் சீன் போடுறேனா?
ஆமாம், கத்தாத, நீ கத்தி கத்தி எனக்கு பயம், நீ பேசுறது எனக்கு பயமா இருக்கும்.
என்ன பார்த்தா உனக்கு இழுச்ச வாய் இருக்கா? இழுச்ச வாய் இருக்கான்னு கேட்டேன்.
உன்கிட்ட பேசுறது எனக்கு பயமா இருக்கு.
இழுச்ச வாய் இருக்கா?
அடிக்கிற, கத்துற, ஒரு லிமிட்டை தாண்டி பண்ற,
எப்படி நீ இன்னொருத்தி சூத்து பின்னாடி போவ, நான் பார்த்து உனக்கு விளக்கு பிடிக்கவா?
ஒரு லிமிட்டை தாண்டி.
இன்னும் ஒண்ணு அது ஒண்ணு மட்டும் தான் நான் பண்ணல, அது ஒண்ணு மட்டும் தான் நான் பண்ணல. இன்னும் உனக்கு விளக்கு பிடிக்கல, நான் ஒண்ணும் பண்ணல.
எதுக்கு
சீ, எச்ச புத்திய காமிக்கிற பாத்தியா நீ?
என்னல என்ன வாய் பேசிட்டு இருக்காரு? என்ன வாய் பேசுறேன்ற? சும்மா வாய் பேசிட்டு இருக்காரு சொல்லிட்டேன். எச்ச பூத்தியை காட்டிட்டு இருக்காங்க. சும்மா சும்மா தானே சொன்ன, ஒரு அஃபேர்ல தானே இருக்கேன், இதுல என்ன தப்பு இருக்கு? வாழ்க்கையில எவனுமே இல்லையா?
நானும் வச்சுக்கிட்டா அஃபாரே, நானும் வச்சுக்கிட்டா அஃபாரே, சொல்லு சொல்லு. நானும் அஃபேர் வச்சுக்கிட்டா நீ சந்தோஷமா இருப்ப. நானும் அஃபேர் வச்சுக்கிறேன், நீயே வச்சுக்கோ. வெளி உலகத்துக்கு வேணா நம்ம ரெண்டு பேரும் சும்மா நடிச்சுக்கலாம். நான் என் கூட போறேன், நீ என் கூட போய் திரி. காரியை மூஞ்சி மரத்து போவாங்க.
காரி எதுக்கு துப்புறாங்க?
எச்சக்கல நாயே, அசிங்கமா இல்ல உனக்கெல்லாம்?
இரு, நான் உன்னை தானே கல்யாணம் பண்ணிட்டு உன் கூட தான் இருக்கேன், எப்படி காரி துப்புவாங்க? உன்னை உன் கூட வாழ்றப்ப காரி எப்படி மற்றவங்க துப்புவாங்க? உன் கூட வாழ்றப்ப.
நீ என் கூட தான் வாழ்றியா?
ஆமா, லைஃப் லாங் உன் கூட தான் வாழ போறேன்.
ஓ, என் கூட தான் இருக்கியா? இப்பதான் சொன்ன கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உன்னைய பிடிக்கவே இல்லை, நீ சந்தேகப்படுற, எனக்கு தேவையில்ல.
ஆமா
நான் தேவையில்லைன்னு நினைச்சதுனால தான் நான் அஃபேர் போனேன்.
ஆமா ஆமா ஆமாண்டா, ஆமா. அதுக்காகவே நான் 3 நாளைக்கு முன்னாடி ஏன் என்னோட ஆதார் கார்டை வச்சு நான் இன்னொரு வோடஃபோன் நம்பரை வாங்கி எனக்கு நானே டெக்ஸ்ட் பண்ணி உன்னை வந்து பிராங்க் பண்ணணும்னு நினைச்சேன். தப்பா?
நான் தேவையில்லைன்னு நினைச்சதுனால தான் நான் அஃபேர் போனேன்.
ஆமா ஆமா ஆமாண்டா, ஆமா. அதுக்காகவே நான் 3 நாளைக்கு முன்னாடி ஏன் என்னோட ஆதார் கார்டை வச்சு நான் இன்னொரு வோடஃபோன் நம்பரை வாங்கி எனக்கு நானே டெக்ஸ்ட் பண்ணி உன்னை வந்து பிராங்க் பண்ணணும்னு நினைச்சேன். தப்பா? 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 உன்னை விட்டா நான் எங்க போவேன்? உன்னை ஏமாத்தணும் நீ நம்புறியா? 2 நாளா எனக்கு பைத்தியக்காரன் மாதிரி தெரியுது. எனக்கு நானே பேசிக்கிட்டு, எனக்கு நானே மெசேஜ் பண்ணிக்கிட்டு. சொல்லு, இந்த பிராங்க் பிடிச்சிருக்கா?
சமாளிக்கிறியா?
ஏன் நான் சமாளிக்கணும்? எதுக்காக நான் சமாளிக்கணும்?
சமாதானப்படுத்துறியா? இப்படி கிளம்பி போகணும் அதானே?
ஏன் போகணும்? கேமரா அங்க வச்சுட்டு நான் எப்படி கிளம்பி போவேன்?
இதெல்லாம் ஒரு ப்ராங்கா உனக்கு நான் கேட்குறேன், சொல்லு.
இன்னும் உடனே தொடச்சுக்கிற நீடி, உடனே தொடச்சுக்கிற. ஆக்சுவலி பேசிக்கலி ஆனால் நல்ல வேளை என் ஃபோன் உடைக்காமல் இருந்தா அது வரைக்கும் சந்தோஷம். எத்தனை மணிக்கு வச்சுருக்கேன் அலாரம்? 7 7:31லேருந்து 6 அலாரம் வச்சுருக்கேன். லாஸ்ட்டாக கூட 7:42 வரைக்குமே அலாரம் வச்சேன். ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா ஒரு 5 நிமிஷம் கழிச்சு 5 நிமிஷம் கழிச்சு அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி திறமை இருந்துச்சு? இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணு வேணா, சந்தேகமாக இருந்துச்சுன்னா. உனக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னாக்கா அந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணு. நான் வாங்கின புது சிம் அது, சீரியஸாக. ம் ம் செக் it.
எதெல்லாம் விளையாடணும் விவஸ்தை இல்லையா உனக்கு? நான் கேட்குறேன், நான் எமோஷ்னல் டைப்புன்னு உனக்கு தெரியுமா தெரியாதா? அதுவும் இந்த மாதிரி விஷயத்துல எனக்கு ரொம்ப கோவம் வரும்.
Emotional type. Yeah, absolutely, yeah.
இன்னைக்கு என்னவோ நீ அடி வாங்காம நீ தப்பிச்சிட்டேனா.
நல்ல வேளை
இதே மாதிரிதான் அந்த ஹேர் கட் பிராங்க்ல அடி பயங்கரமா வாங்கினேன்னா இப்போ நான் உன்னை தொலைக்கவே இல்லை, தொடவே இல்லை நான் உன்னை.
இன்ட்ரோலே சொல்லிட்டேன், அன்னைக்கு அடிக்காம இருந்தா சந்தோஷம் அப்படின்னு இன்ட்ரோலே சொல்லிட்டேன். அது வேற அடிக்கல, பரவாயில்ல.
இதெல்லாம் ஒரு கேவலமான பிராங்க்.
என் மேல லவ் இருக்கு கைஸ், Divya-வுக்கு என் மேல லவ் இருக்கு. அவ அந்த கண்ணீர் வந்துச்சு தெரியுமா, அப்பதான் நான் வந்து லைட்டா ஓகே லவ் இருக்கு. ஆம்னா ஆன் கத்துற இல்லைன்னா போட்டு நவுத்தி எடுக்கிற என்னைய என்னன்னு நினச்சிக்கிட்டு இருக்க நீ என்னைய ஃபர்ஸ்ட் அதை சொல்லு.
நீ முதல்ல என்ன என்ன நினைச்சிருக்கிற எனக்கு புரியல. நீ என்ன என்ன நினைச்சிருக்கிற எனக்கு புரியவே இல்லை சத்தியமோ.
நான் வந்து உன்னைய மட்டும்தான் பெருசா நினச்சிக்கிட்டு இருக்கேன், அவ்வளவுதான்.
நான் வந்து எந்தெந்த விஷயத்துல ட்ரிகர் ஆகணும் அந்த விஷயத்த மட்டும்தான் நீ பார்த்து பார்த்து பண்ணிட்டு இருக்க. எனக்கு புரியவே இல்லை, இது எங்க போய் முடிய போகுதுன்னே எனக்கு தெரியல.
இரு, எங்கேயும் போய் முடியாது, இங்கே தான் ரூம் இருந்தால் ரூமுக்குள்ளே தான் முடியும். கேமரா அங்கே தான் வச்சிருக்கேன்.
கேவலமா இருக்கு.
இல்லை எனக்கு பிடிச்சிருக்கு, உனக்கு சும்மா ட்ரிகர் பண்ணி பார்க்குறேன். இந்த கண்டென்ட் வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் எனக்கு வந்து இண்டிவிஜுவல் மெசேஜில் பண்ணாங்கப்பா, சரியா? இந்த மாதிரி 2 நாளாக மெசேஜ் பண்ணி அதுக்கு வெறுப்பேற்றி அப்புறமா நீங்கள் வந்து இது பண்ணுங்கள், ப்ராங்க் பண்ணுங்கள், நான் இன்னொரு பொண்ணு மேலே அஃபேராக இருக்கிற மாதிரி இன்னொரு பொண்ணு கூட அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரி ஐடியா நல்லா இருந்துச்சு சொல்லிட்டு தான் 2 நாளாக பைத்தியக்கார மாதிரி எங்கிட்ட எங்கிட்ட திரிஞ்சேன். ஃபோன்லாம் வரல.
வெக்கமான சுடுசரனே இல்லை, இது வேற சொல்றேன். இதுக்காக போய் சிம்ம வேற வாங்கியிருக்க பாரு.
இல்லை சிம்மு வந்து ஒரு முக்கியமான தேவைப்பட்டுச்சு கைஸ், அதுக்காண்டி தான் வாங்கினேன். ஏன்னா புதுசாக ஒரு அக்கௌண்ட் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கேன்.
தலையே வலிக்குது எனக்கு.
சரி இந்த அக்கௌண்ட் எல்லா இதுக்குமே இதே கொடுத்துட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு அது ஒரு பர்சனல் இஷ்யூஸ்க்காக ஒரு நம்பர் வாங்கினேன், இன்னொரு நம்பர், புது நம்பரே. அப்புறம் இவங்களும் அதே டைமில் மெசேஜ் பண்ணதுனால என்னோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க ஃபேமிலிலேருந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, ப்ரோ இந்த மாதிரி வந்து ப்ராங்க் பண்ணுங்கள் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. சூப்பராக இருந்துச்சா இல்லையான்னு நீங்கள் தான் சொல்லணும். கார்த்திக் Karthika சொன்னாங்க, அவங்க பேர் கார்த்திகா. நீ திட்டணும்னா அவங்கள திட்டிக்க. கார்த்திகா, நீங்கள் சொன்ன ப்ராங்கை நான் பண்ணிட்டேன், பிடிச்சிருக்கா? Divya வந்து நிஜமாவே டென்ஷன் ஆகிட்டாங்க. Divya இது வந்து நிறைய பேர் பண்ணியிருப்பாங்க இந்த ப்ராங்கை. பட் நான் வந்து Divya-வோட ரியாக்ஷனை கவர் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ப்ராங்கே பண்ணேன். நல்லா இருக்கா இல்லைன்னு சொல்லுங்கள் ப்ளீஸ்.
கேவலமாக இருக்கு, எடுத்து ஓடி போயிடு.
காய்ஸ், இதுதான் நம்ம சேனலில் இந்த ப்ராங்க் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஏன்னா கார்த்திகா வந்து எனக்கு டெக்ஸ்ட் பண்ணாங்க இன்ஸ்டாகிராமில் வந்து, அதாவது யூடியூப்ல வந்து மெசேஜ் பண்ணிகிட்டே இருந்திருக்காங்க, நான் வந்து பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்டாகிராமில் வந்து இண்டிவிஜுவல் மெசேஜில் வந்து கார்த்திகா சொல்லியிருந்தாங்க, அண்ணா இந்த மாதிரி 2 நாளாக அக்காவை வந்து வெறுப்பேற்றி அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு பொண்ணு கூட அஃபேரில் இருக்கிற மாதிரி வந்து ப்ராங்க் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும், அக்காவோட ரியாக்ஷன்லாம் கவர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் நான் வந்து 2xல வச்சுருக்க ஆங்கிளு ஜூமில் தான் இருக்கும். ஸோ தெளிவாக இருக்கும்னு நினைக்கிறேன். தெரியல எப்படி இருக்குன்னு பார்த்தா தான் தெரியும் அவுட்ஃபிட்.
கைஸ், இது வந்து உண்மையாகவே இது கேவலமான ஒரு ப்ராங்க்குன்னு தான் நான் சொல்லுவேன். அதுவும் இல்லாமல் அதே மாதிரியே இவனோட எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்ட் ப்ராங்க்லேயும் அப்புறம் வந்து ஃபேக் சேட் ப்ராங்க்லேயும் வந்து நீங்கள் கேட்டிருந்தீங்க. அப்படி அது எப்படி நீங்கள் வந்து உடனே அண்ணாவை நம்பிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. நம்மளுக்கு ஒரு சில விஷயம் வந்து மைண்ட் செட்டில் ஃபிக்ஸடாக இருக்கும். அது வந்து டக்குன்னு நடக்குது, இவ்வளோ நாள் நடக்கலை.
ஒருத்தவங்க வந்து எந்திரிக்கிறாங்க, நடக்கிறாங்க, சாப்பிட்றாங்க, தூங்குறாங்க, வேலையை செய்கிறாங்க, திரும்ப சாப்பிட்றாங்க, திரும்ப தூங்குறாங்க, வேலையை செய்கிறாங்க, அவங்க ஃபேமிலிகிட்ட பேசுகிறாங்க. இப்படி தான் அவங்களோட ரொட்டீஷனாக அவங்க லைஃப் இப்படி தான் போயிட்டு இருக்குங்கும்போது திடீர்னு என்னடா சம்மந்தமே இல்லாத பர்சன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது இப்படிலாம் இருக்கும்போது சந்தேகம் வரதான் செய்யும். இந்த மாதிரி இருக்க தான் செய்யும். சந்தேகங்கிறத விட அது வந்து ஒரு பயம், என்னாச்சு திடீர்னு வந்து யார்கிட்டயும் பேசுகிறானே, இந்த மாதிரி டைம் எடுத்து பேச மாட்டானே அப்படின்ற ஒரு ஏக்கமாக இருக்கும், இல்லை பதட்டமாக இருக்கும், பயமாக இருக்கும். அதை எப்படி வேணாலும் சொல்லலாம், சந்தேகம்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் புரிஞ்சுக்கிற விதம் தான் அது. ஸோ அதுதான், வேறு எதுவும் இல்லை. நான் தெளிவுபடுத்திட்டேன், கவலைப்படாத. ஓகே காய்ஸ், இந்த ப்ராங்க் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். கார்த்திகா, நீங்கள் சொன்ன மாதிரி அந்த ப்ராங்கை நான் வந்து கரெக்டாக சக்ஸஸாக பண்ணியிருக்கேன் அப்படின்றதையும் நம்புறேன். இதுதான் நம்ம சேனலில் வந்து ஃபஸ்ட்டு vlog-ஆக பார்க்குறீங்க அப்படின்னாக்கா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒரு ஒரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே காய்ஸ், உங்கள்கிட்ட இருந்து பாய் பாய் சொல்லிட்டு போது நாங்கள் உங்க
Madhan Divya.
Okay guys, உங்கள் லியோ இங்கே இருக்கா, இங்கே தெரியுறானான்னு தெரியல, நான் வேறு ஜூம் வச்சுருக்கேன். Okay guys, bye bye, love you.
தெரிய மாட்டேங்குது,
Next என்ன ப்ராங்க் பண்ணணும்னு சொல்லிட்டு எனக்கு இண்டிவிஜுவல் மெசேஜில் கார்த்திகா நீங்கள் பண்ணீங்களா அந்த மாதிரியே இண்டிவிஜுவல் மெசேஜில் பண்ணுங்கள். என்ன என்ன பண்ணணும்னு கூட அவளுக்கு வேர்ல்டு வின் இன்ஸ்டாகிராம் பேஜில் மெசேஜ் பண்ணுங்க. ஓகேவா? சொல்லிட்டேன்.
ஏந்து ஓடி போயிட முடியும்.
பாய் பாய். லியோ தான் எனக்கு சப்போர்ட்டே. நீ வர்றியான்னு பார்த்துக்கிட்டான் தெரியுமா? ஆமாம், நீ வந்தாலே படியிலேருந்து கீழே இறங்கிடுவான்னு எனக்கு தெரியும். அதனால தான் நான் சுற்றி காமிச்சிட்டேன் ஆல்ரெடி.
இது ஒரு ஆள் இது முட்டைக்கண்ணா.
ஆமாம், லியோ பார்க்குறீங்களா கைஸ்? லியோ வந்து காட்டிடுறேன். லியோ தான் நம்மளோட சீக்ரெட் உளவாளி. உளவாளி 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 உளவாளி. தேங்க்ஸ்பா, தேங்க்யூப்பா.